இலங்கை நான்கு பக்கங்களும் கடல் நீரால் சூழப்பட்டுள்ளது. கரையோர பிரதேசங்களில் கடலரிப்பானது தீவிரமடைந்து வருவதால் பல ஏக்கர் நிலங்களை மக்கள் இழந்து வருவதோடு சுற்றுலாத்துறை, மீன்பிடித்துறை ஆகியன பாரிய இடர்களை எதிர்கொண்டுள்ளன.
ஒலுவில் ஹார்பர் கட்டப்பட்ட விதத்தால் தெற்கிலே இருந்து வடக்கு நோக்கிய நீரோட்டம் தடை செய்யப்பட்டு ஒலுவில் ஹார்பருக்குள்ளேயும் மண் வந்து நிறைஞ்சு அதே மாதிரி தெற்கு பக்கத்திலே மண் நிறைய அடையுது. அதே நேரம் ஒலுவில் துறைமுகத்தின் வடக்கு பக்கம் மிக பெருமளவிலான தென்னந்தோப்புகளும் நிலப்பரப்புகளும் ஈவன் வ வயல் நிலங்களும் கூட கடலரிப்புக்கு உட்படுது. அப்போ இவற்றுக்கு விஞ்ஞான ரீதியான சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தப்படாத கட்டமைப்புகளை தான் நாங்கள் கடற்கரையோரங்களில் அபிவிருத்தியின் பொழுது செய்ய வேணும்.
அம்பாறை மாவட்டத்தின் கரையோர பிரதேசங்களில் கடலரிப்பு தீவிரமடைய ஒலுவில் துறைமுக நிர்மாணிப்பும் காரணமென கூறப்படுகின்றது. ஒலுவில் தொடக்கம் நிந்தவூர் வரையான பகுதிகளில் கடலரிப்பின் காரணமாக நானூறு மீட்டர் வரையான நிலப்பகுதிகள் கடலுக்குள் மறைந்துள்ளன.
எழுந்த மானத்தில் தவறான சூழல் மதிப்பீடுகளின் மூலம் செய்யப்படுகின்ற கடற்கரையோர அபிவிருத்திகள் இந்த கடலரிப்புக்கு நிச்சயமாக வழிவகுக்கும்.
இப்போதைக்கு இந்த ஆபரு கல் போட்டதுக்கு பிறகு ஒரு தென்னை மரம் கூட இல்லாமல் எல்லாம் கடல்ல வைத்து உறுதி மட்டும்தான் எங்கள்கிட்ட இருக்கு.
தொழிலை பற்றி நாங்கள் யோசிக்கிறதுக்கு முதல் ஊரை அழிச்சிக்கிட்டு போகுது. இந்த ஹார்பர் வந்ததால் ஊரை அழிச்சிக்கிட்டு போகுது.
எந்த ஒரு அபிவிருத்தி செய்யலையும் அதனால சூழலுக்கு என்ன நடக்கும் நடக்கலாம் என்றதைத்தான் சூழல் தாக்க மதிப்பீடு என்ற ஒரு ரிப்போர்ட் அது செய்ய வேணும் என்றும், அதை வந்து அந்த ஏஜென்சி பார்க்கணும் என்றும், மற்ற அது முப்பது நாள் வந்து அது செய்து முடியவும் முப்பது நாளைக்கு வந்து பப்ளிக் டாக்குமெண்டேஷனாக பப்ளிக் வந்து அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும், பப்ளிக் கமெண்ட்ஸ் அதில் எடுக்கணும், அதை வச்சு அப்புறம் கடைசியில் செக்யூரிட்டி அப்ரூவ் பண்ணணுன்றதான் அந்த ப்ரோசஸ். அப்போ உண்மையில் அதில் வந்து பப்ளிக் பார்க்கணுமென்ற ஒரு கடப்பாடு இருக்குது. அப்போ எந்த ஒரு அபிவிருத்தி இருக்கும் வந்து என்வாயன்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் பார்க்கணுமென்றது சட்டம். அப்போ அதை வந்து ஒழுங்காக பார்த்துருந்தா சில விளைவுகள் தவிர்க்கப்படலாம்.
ඔළුවිල් හාබර් එක ඒ ඒ හදන ස්ථානයේ ස්ථානීය පරීක්ෂණයක් කරාට ඒක ඒක ඒ වැලි ඒ කියන්නේ දකුණු පැත්තේ සමුද්‍රයට වැලි මේ හාබර් එක නිසා කරා නිසා එතන නවතිනේ.
தவறான சூழல் தாக்க மதிப்பீடுகளோட அடிப்படையில் ஒலுவில் துறைமுக அபிவிருத்தி திட்டத்துக்கான ஆரம்பகட்ட செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு.
ඒ ඒ නැවත වැටෙන අවසාන වශයෙන් අර ඇතුළට ගිහිල්ලා එක මීටර දහය පමණ වෙනකන් වැලි කියලා හාබරේ තියෙන හාබර් බේසින් එක තියෙන සම්පූර්ණ ප්‍රදේශය වැටලා තියෙනවා.
இதோட தாக்கம் அந்த துறைமுகத்தை செயற்பாட்டு ரீதியாக முன்னெடுக்க முடியாமல் போனது. கடல் மணல் துறைமுகத்துக்குள்ள நிரம்புற சூழல் ஏற்பட்டுச்சு. இதுக்கான பிரதான காரணம் உரிய சூழல் தாக்க மதிப்பீடின்றி முன்னெடுக்கப்பட்டது.
ඒ නිසා ඒකට හේතුවක් වශයෙන් මම දකින්නේ මේ අපි ඒ ඒ ස්ථානීය තෝරා ගැනීම සයිට් සිලෙක්ෂන් වල ප්‍රශ්නයක් සහ ඒ වගේම ඒ අදාළ මේ කතා කරනකොට සිවිල් තිබුණු ප්‍රශ්නයක් අපි තාක්ෂණ කරන මේ මේ තැනට ඕක වරාය හිටියේ අනුව ඒක පරපුරෙන් ඉල්ලනවා දේශපාලන තාක්ෂණික ඒත් එක්ක අපි යෝජනා තමයි මේක දැන් ගලවලා යන්න කියලා.
இது அரசியல் தலையீட்டினால முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கை என்பதே உண்மை. இதனால பெருந்தொகையான நிதி வீண் விரயமாகிச்சு. அது மாத்திரம் இல்லாம இயற்கை வளங்களும் வீணடிக்கப்பட்டிருக்கு. எனவே எதிர்வர்ற காலங்கள்ல அரசியல் நோக்கங்களுக்கு அல்லாம உண்மையான அபிவிருத்தியை நோக்கமாக கொண்ட தீர்மானங்கள் எடுக்கப்படும். ஒலுவில் துறைமுகத்தை மீன்பிடி துறைமுகமாக இல்லாட்டி கடற்படை நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய சூழல் இல்லை.
අපි වැලි මෙතන ඉවත් නොකර ස්වාභාවික වැලි ඉවත් කිරීම වරාය හරහා වරාය වටා ගිහින් යෑම යෝජනා කරනවා.
நீர் விளையாட்டு மற்றும் அரிய வகை மீன்கள் வளர்ப்பு போன்ற சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய திட்டங்களை ஒலு அரசியலை முன்னிலைப்படுத்தி தீர்மானங்களை எடுக்கிறப்போ இவ்வாறான அழிவுகளை ஏற்படுது.
ඒ වගේම ඒ බැඳ වෙනත් සපෝට් සමහර අපි ඒක ඒක අපි කියන ලෝන් එකක් වෙනවා, ඒක ඩොනේෂන් එක කියන තෑග්ගක් වශයෙන් හම්බුනා නම් ඒක ගෙවන්න වෙනවා.
கடன் திட்டத்துக்கு கீழே ஒலுவில் துறைமுக அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தா அந்த கடன் தொகையை நாம திருப்பி செலுத்தணும்.
නමුත් ඒක තෑග්ග වශයෙන් හෝ අර වගේ ණය ගෙවන්න වශයෙන් ණය වශයෙන් හම්බුනත් අපි කරපු දෙයින් ආයේ ණය ඒක පළාත් සහ දිවයිනේ වශයෙන් අපි ලබා දෙන්න පුළුවන් සහනයක්.
அது உதவி திட்டமாக இருந்தா அந்த நிதியை நாம செலுத்த வேண்டிய தேவை இல்லை. சர்வதேச முதலீடுகள் இல்லாம நாம நாட்டை அபிவிருத்தி அடைய செய்ய முடியாது.
අපි මේක ඉදිරියට සභාව සහ අපි ලබා දෙන්න කියන අපි අපේ රටට සහ අපේ ජනතාවට සහ අපේ.
ஆனா அந்த முதலீடுகள் எமது நாட்டின் சட்டங்களுக்குட்பட்டதா இருக்கணும்.